தாம்பரம் அருகே தமிழ்நாடு அளவிலான சிலம்பம் பயிற்று முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு வீரக்கலை தென்னிந்திய சிலம்ப கலைக்கூடம் சார்பாக நடுவர் முகாம் தாம்பரம் அடுத்த வெங்கம்பாக்கத்தில் ஆசான் பெருமாள் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழகத்தை சேர்ந்த 22 மாவட்டங்களிலிருந்து இந்திய சிலம்ப சங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற சிலம்பம் பயிற்றுனர்கள் பயிற்சி முகாமில் கலந்து கொண்டனர். முகாமில் மாவட்ட போட்டிகள் முதல் அகில இந்திய போட்டிகள் நடத்துவதற்கான விதிமுறைகள் மற்றும் பயிற்றுனர் நடுவருக்கான உடை விதிமுறைகளும் இதில் வகுக்கப்பட்டது. போட்டிகளை எப்படி நடத்த வேண்டும், மாணவர்களுக்கான தனித்திறன் எவ்வாறு மதிப்பீடு செய்ய வேண்டும், தொடுமுறை பயிற்சிகளை எவ்வாறு நடத்தி தர வேண்டும் என்பது போன்ற பல ஆலோசனைகள் மற்றும் வழிமுறைகளுக்கு பயிற்றுவிக்கப்பட்டது. முகாமில் 100க்கும் மேற்பட்ட சிலம்ப பயிற்றுனர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வழிமுறைகள் அவர்களின் மாணவர்களுக்கு கற்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டது.
இதுதான் ஃபர்ஸ்ட் ரோல். இந்த ரோல்ல தான் இருக்கணும். ரொம்ப ரோல் ஆகணும். ஓகே, பாயிண்ட். இதுதான் ஒரு பாயிண்ட். இப்படிதான் நீங்க எடுக்கணும். ஆனா ஒன் அங்கே அடிச்சா ஃபவுல். தெளிவா பட்டாதான் பாயிண்ட். சைடு ஸ்கோரர் புரிஞ்சுச்சா? சும்மா போய் இப்படி பட்டுச்சு, இப்படி பட்டுச்சு, இப்படி போச்சுன்னா.